புகழ் புகழ் வீரனா. தீரனா வீரனா தீரனா.
சபையோர்களுக்கு அடியேன் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. தாண்டவ மூர்த்தியின் தனி பெரும் கருணையால் அன்பு தாயகம் ஆய்வு நாட்டை தமிழகம் பாய்ந்தோட செய்து தமிழுக்கு பெருமை தேடி தந்த பைந்தமிழ் பொன்னாடு. எங்க போற? நாங்கோ இந்த சத்தியபுரி நாட்டை சத்திய சீல மன்னனை விபத்து சீரோடும் சிறப்போடும் அரசாட்சி செய்து வருகின்றோம். அதுக்கே
அடங்கத்த போடா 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 போடா.
ஏய் வணங்க, ஏய் வணங்க, ஏய் என்ன கல்லு தூக்குறா?
இதான் அடங்கத்த போடான்ற வர முடியாது போடா.
வணங்க, ஏய் வணங்க, எங்க போறா?
ஓ ஏய் மத்த ஆட்டாங்க வர முடியாது போடா.
எங்க போறா? ஆட்டாடா?
வர ஏடா போடா பின்னாடி போடா.
ஏய் ஏய் டேய், என்னடா கல்லு தூக்குறா? டேய் டேய்
விட்றா.
ஏய் டேய், எங்க போறா?
ஓ இதான் டேய் ஆட்டோட வர முடியாது போடா.
வணங்க. ஆட்டு என்ன
ஆட்டோட வர முடியாது போடா.
ஆட்டோ ஓட்ட வர மாட்டேன். டேய் வாடா இங்க, வாடா இங்க.
அடங்கத்த மூஞ்சி பாடுறா. டேய் உன்னை எவன்டா வர சொன்னா? உன்னை எவன் வர சொன்னா? என்னடா சப்போர்ட் சப்போர்ட்டா?
என்னடா பண்ண பாரு.
கல்ல தூக்குறான் அவன்.
ஏய் இங்க வா.
என்ன
நாலு எலும்பு நவுத்து
அடங்கத்த படா அடங்க படா படா.
என்ன மச்சான் அடிப்பான் பாரு.
மச்சான் மச்சான், யாருடா மச்சாமா? யாரு மச்சாமா?
யாரடா மதிக்கிற? இங்க வாடா.
டேய் வர முடியாது படா.
டேய் வாடா.
அடங்கத்த வர முடியாது படான்ற.
ஓத்தாவா
ஓத்தான்னு கேக்குறான், கல்ல தூக்குறான். டேய்
டேய் உனக்கு என்னடா மரியாதை?
ஏய், ஆட்டார் சொன்னா தெரியும் உனக்கு.
டாவா
டேய் அவனுக்கு என்னடா மரியாதை?
அவ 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 அவன் கேக்குறான்.
ஓத்தா தோத்தா நாம
ஏய், அவனு கேக்குறான் என்ன?
ஏமா அந்த பையன் என்ன நினைக்கிறேன்? பாரு போடா.
ஏய் வணங்க.
ஏய் அவர் சர்வீஸ் வயசாக முடியுமா?
ஓ
கூப்பிடுறவன்.
அம்மா உங்க பையன் நாலு எலும்பு நவுத்தி கடாச்சிருவாங்க.
டேய் கிட்ட வராத புடிச்சு அறுத்துருவேன் இருக்கிறத.
நேத்தா பையன் வேலை தான் பழுக்குது.
டேய், ஆட்டாரத்துட என்ன தெரியும் உனக்கு? என்ன தெரியும் உனக்கு?
டேய், இது என்னடா தொழில்?
ஏய், பணம் பணம் வாங்கிக்கிற ஞாபகம் இருக்குதா?
டேய், பணம் கட்டு கட்டா கொடுத்திருக்கிறேன்.
கட்டு கட்டா எவ்வளவு கொடுத்தா?
ஆமாட்டா, 1150.
அடங்க.
1150 ரூபாவா கட்டு கட்டா?
ஆமாட்டா, கட்டு கட்டா கொடுத்திருக்கிறேன். 10 ரூபா தெரியாதா உனக்கு?
கட்டு கட்டாவா?
ஆமாட்டா.
என்றதுக்கு 2 வருஷம் ஆயிருக்கும்.
ஆமா ஆமா. டேய், கட்டு கட்டா பணம் கொடுத்திருக்கிறேன்.
ஏய், வந்த ஆள் இல்ல.
வீட்டை தேடி வந்த நீ ஆளே இல்ல. உம்மாவோட பணத்தை கொடுத்தேன்.
ஏய்,
இதை பாத்துறது யார் தெரியுமா?
யாரு?
உன் பொண்டாட்டி மீனா.
மீனா.
இதுக்கு சாட்சி யார் தெரியுமா?
யாரு?
உன் பாட்டி கோணக்காலி கேள்வி.
கோணக்காளி.
ஆமாண்டா.
டேய், பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த, இதுக்கு சாட்சியா மனைவி மீனா.
கொடுத்த. ஆமா.
இத பார்த்து வந்து எங்க ஆயா கோணக்காளி கேள்வி.
ஆமாண்டா.
இவளுக்கு 3 பேர் தானே?
ஆமா.
மொத்த அவளுக்கு 3 பேருக்கு கொண்டு வந்து அச்சுக்கடா.
டேய்
நெத நெத நெதா இல்ல ஓயா தாங்குவாளா?
அவளுக்கு 3 பேருக்கு கொண்டு வந்து அச்சுக்கோ. ஏய், என்னத்துக்கா?
இல்லப்பா ஓயா தாங்குவாளான்னு கேக்குறேன்.
அதான் என்னத்துக்கா?
அடிக்கிறதுக்கு
ஏய்
டேய், ஆட்டாரத்தோட என்ன தெரியும் உனக்கு?
ஓ,
டேய், ஆட்டாரம் வர எங்க போறா?
டேய், அடங்கத்த கேட்ட முறை கேள்வி.
போத்தா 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 கேக்குறான். போத்தா கேக்குறான்.
பையன் என்னவோ வம்பு வச்சுக்க போறான் பாரு.
டேய்,
பாரு கேக்குறான் அவன்
போத்தாரு கேக்குறான் அவன். கூப்பிட வேணாங்க. வர சொல்லு, மேல வர சொல்லு அவனை.
டேய், ஆட்டம் ஆடுறதான பணம் வாங்கினேன்.
ஓ ஆமா.
சைலண்ட்.
ஐயோ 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 ஐயோ, ஆறா
ஏய்
இதுக்கு வைய கூட உக்காரத்துக்கு உன்னாலதான் சண்டையே வருது. மேல மேல வாடா,
டேய், அவ தூக்கி போட்டு அடிக்கிற, நான் ஏன்டா மேடம் மேல வரணும்? போட்டு வர முடியாது.
உன்னை மட்டும் தான் அடிக்கிறா, என்ன கொஞ்சம் ரானான்னு.
ஏய்,
இல்லைங்க சார்,
வடங்க.
டேய், இது எதுக்கு?
ஏரியா கலைத்துறை வேஸ்ட்.
இது சுத்த வேஸ்ட். ஆமா, இது சுத்த வேஸ்ட்.
கலைத்துறை வேஸ்டா? ஆ, பணம் பன்னெண்டா டே, பன்னெண்டா டே.
இந்த
கலைதேவியே வேஸ்ட்.
சுத்த வேஸ்ட்.
ஆ,
சோறு போறதே அதான்டா டே ராஜா டே. வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பழ வச்சுன்னு வந்தடா டே.
டேய், அதெல்லாம் கேட்டாங்களா உன்னை?
அப்ப தெரியல உனக்கு.
போனா போதுன்னு கம்பில சேர்த்தா எங்க சூத்துல நாடு உரிக்கிறேடா. வாடா ராஜா டே, இன்னும் ஒரு 60 நைட்டுக்கு இதை வாடா.
அடங்க, உன்னை எவன்டா வாங்க சொன்னா?
செருப்பாலேயே வச்சுக்கணும்.
உன்னை எவன் வாங்க சொன்னா?
ஏய், முன்னாடி இருந்து நடிச்சு பாருடா. டேய், முன்னாடி இருந்து நடிச்சு பாரு.
ஓ டேய், இது எதுக்குடா?
எது
இதை விட்டா எனக்கு 1008 தொழில் தெரியும்.
நாங்க
இந்த கலைத்துறை விட்டா 1008 தொழில்.
1008 தொழில். ஆமா.
வாத்தியாருக்கு தெரியுங்க.
என்ன தொழில்?
இதுக்கு முன்னாடி ஐயா என்ன வேலை பார்த்திருந்தாரு?
என்ன வேலை? என்ன வேலை செஞ்சா?
இந்த 5 மாசமா தான் அந்த கலை தெய்வல ஆடிங்கிறார்.
ஆட்டாடுறான்.
அதுக்கு முன்னாடி ஐயாவுக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
டக்கு நக்கு.
நிறுத்து, நிறுத்து, டேய். எங்கடா தெரு தெருவா ஆடி கடந்திருப்ப, மேடையில வந்து நின்று ஆடுறா, 1000 பேர் பாப்பாங்கன்னு கூட்டு வந்தாச்சா?
ஏய்
ஆட்டாட ஆட்டாட வரமாட்டியா?
இது டேய், அவன் ஆடுற மாதிரி மென்டல் மாதிரி, மென்டல் மாதிரி ஆடுற மாதிரி அந்த மாதிரி.
அவன் மெட்டல, அவனை மெட்டல.
என்னப்பா பண்றது? மென்டலுங்கெல்லாம் கம்பெனில சேர்த்து
யாரு?
யார் யார் யார்
பையன் நல்லா பசு ஓட்டுறான்.
அடி வாங்குற நிலைமையில நீ இல்ல. இப்போ
டேய், இது எதுக்கு? இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து,
இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து,
இந்த ஊரு தலைவரை பார்த்து ஒருத்த சாராய கடை வச்சு பேச போட.
பார்த்த சாராய கடையா?
ஆம், சாராய கடை.
என்ன கடை? உம்மா கள்ள குச்சியில கண்ணு குட்டி வாங்கினா பாரு உத, அதே போல காலை ஒட்டு கோயா பக்கத்துல படுக்க வச்சிருவோம்.
ஏய்
ஏய், என்ன வேலை?
ஓ, சாராய கடை.
சாராய கடை. ஆ ஆ, நானு ஆட்டாட வேணாம், உன்ன கூட வந்துடா.
டேய், நீ ஆட்டாடாத, ஏன் கூட வந்துடு. இது வேணாம், இது வேஸ்ட். அருமையான தொழில், நல்ல வருமானம்.
என்ன தொழில? என்ன வருமானம்?
என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாக்கடை கடை படத்துல கூட வந்துடு.
பக்கத்துல
என்ன கடை?
சாக்கடை கடை.
ஆக்கடா கடை.
என் பதவியை ராஜினாமா செய்கிறேன்.
எதுக்கு? எதுக்குடா?
மழை வரட்டும், இது நின்னா கூட நிற்கும்.
ஆட்ட நின்றால் நின்னுடும், நிக்காது,
அம்மா இது நிக்காது. பிளாக்ல ஓட்டியாவது நம்ம ஊருக்கு போய் சேரலாம்.
போய் சேரலாம்.
ராமர் வனவாசம் வந்தா மாதிரி வந்துக்கிறோம்.
வந்திருக்கிறோம்.
அனுப்புடா பாருங்க.
ஏய் ஏய், என்ன சொன்ன?
உனக்கு என்ன வேலை? ஐயாவுக்கு என்ன வேலை?
எனக்கு என்ன வேலை? எந்த விற்கிற வேலை.
விற்கிற வேலை.
விக்கிற வேலை என்ன?
ஆனா அவந்து அவந்து அவந்துரா
எவன்டா ஐயாவுதுடா?
அவன் அவன் தான் சொல்லு.
அவ்வளோ வட்டி மொத்தமா இருக்குது. வா,
சொல்லு,
என்னத்துக்கு அவன் என்ன வேலை?
என்ன வேலை?
என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை,
ஓத்தா நக்கர்.
என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
வளைய விரிச்சு போட்டா மாத்துறது மாட்டோம், எதுவும் கிடைக்கலன்னா உம்மால நக்கு.
நக்கு
யாரு நக்கு? யாரு? ஏய் வாடா, இங்க அடிக்க மாட்டேன், வாடா, அடிக்க மாட்டேன், வா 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 வா.
அடிக்க மாட்டல, அது கீழே போட்டுறத.
என் தங்கம் வாடா, என் சேட்டு வாடா, வாடா தேடியா
என்ன?
அது சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வரல.
ஏய் ஆமா, உனக்கு இத வேலை
ஓ, விக்கிற வேலை, நக்கிற வேலை.
விக்கிற வேலை எடுக்க வேற என்ன சொன்னிய?
தப்பா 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 நினைக்காத. ஒரு கோட்ரு வாங்குறோம்,
ஆ
வாங்குறோம் வாங்குறோம்.
சைடிஷு ஊருக்கா வாங்குறோம், ஊருக்காவை முன்னா சாப்பிட்றோம்.
ஏய் நக்கற.
உம்மால நக்க
ஆமா, என்ன சொன்ன?
ஓ, நக்கு.
என்ன சொன்ன? ஓத்தா சொல்லு.
நான் எதுவுமே சொல்ல அடுப்பத்த.
ஏய் சொல்றா சொல்றா.
அட்டு குட்டி முட்டை இட்டு.
ஆமா, ஆட்ட ஆட வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி கீழே இறங்கி வர்ற கல்ல தூக்குற ஒரு மண்ணு கூட பார்க்க மாட்டேன்.
ஓ ஆ, மண்ணனாவது மாடு மேய்க்கிறேன்.
நான் எங்க நான் நின்று ஆடுகிறேன். ஆமா வாயா,
ஏய் அவர் இல்ல ஐயா.
அவன் ஐயா, அவன் வாயில ஏன்டா கோல விடுற?
வேற ஏதோ உள்ளான்ற.
ஏய், என்ன
அவன் மூஞ்ச பாருங்க, அழகா இருக்குது.
ஏய், ஏட்டா காலத்தவன் கேட்டா
இந்தா
ஏய், என்ன ஜாவா?
என்னடாவா?
ஏன்டா நீ என்ன கேக்குற?
உன்னை கேட்கிறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏய், இது எந்த நாடு?
இதுக்கு தான் பவுடர் போட்டுன்னு வந்தான் பழுக்குது வெளியே. ஏன்டா நாங்க என்னடா பாவம் பண்ணோம்?
ஏ
இதுக்காக ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி உள்ள உக்காந்துக்கிறேன்.
யாரு?
இது எந்த நாடு?
எந்த நாடு சொல்ற போறவன
ஏய், சொன்னது அவன்டா.
சொல்லட்டா?
அதுக்கு எதுக்கு என்ன நிக்கிறா?
ஏய், சரியா சொல்ல சொல்றான் அவன. சரியா சொல்ல சொல்ல அவன.
அம்மா,
அவன் என்ன சொல்ற நீ?
பொம்பளை வேஷம் வரல, அதுக்கு முன்னாடியே பவுடர் போட்டுக்கு நின்னுங்க. நான் உள்ள ஒரு பாட்டு ஒண்ணு பாடிக்கின்னு வந்தானே, யாருக்குன்னா புரிஞ்சுது? யாருன்னா ஒரு வார்த்தை சொல்லுங்க, 1000 ரூபாய் தரேன் நான். அவன் பாடிக்கின்னு வந்த பாட்டு ஒரே ஒரு அடி சொல்லுங்க, வாங்குற அம்பவத்தை கூட அப்படியே கொடுத்துட்டு போறேன். 8 வருஷமா கூத்தாடிக்கிறான், என்ன பாடுறாரு? எத்தனை நான் வாழ,
வாழ பாடு பாடுறா. ஏய், திரும்பி கலையவே கூடாது.
நான் எப்படி போறேன்னா அப்படியே வந்துருக்கா. அதான் உடனே கட்டு. வணக்கம். சங்கமடத்தமே சரித்திர பாடப்படுது. நான் யார்? நான் எப்படி பிறந்தேன்? என் பவுடு போட்டால் அந்த பாடு உங்களுக்கு தெரியாது.
டேய், ஆமா பாட்டு பாடின அதுல கோத்தா கொம்மான்னு வருது வரிய.
கேட்டுதா?
ஏய் ஏய், பாவனை தெரிந்தது.
கேட்டுதா? கேட்டது என்ன பாலடி?
டேய்,
எதனா புரியுதா?
நான் பார்த்து புரியல.
உங்க அம்மா தான் உங்களை ஒரிஜினலா பெத்த போட்டா. பப்பட வேஷம் ஆடுற எங்க அம்மா மானாவரியா புடுங்கி கடைசியா எடுத்துக்கிறேன்.
என்னடா?
நான் யார், எந்த நாடு சொல்லண்டா பாடு.
வாங்க. ஏய் வாங்க. இது எந்த நாடு?
ஐ பேரை மறந்துட்டுக்கிறாம்மா.
நான் பேரை மறந்துட்டேன்.
வண்டி அதிலே தான் நிக்குதா?
ஏய், நஞ்சையோ புஞ்சையோ பூத்துக்கொள்ளக்கூடிய சத்தியபுரி நாடு.
எப்படியே வர பார்த்துட்டுக்கிறான்.
எப்படி யார் வரப்படுத்தணும்?
எதுவா இருந்தாலும் நீ என்ன கேட்க கூடாது.
யாரு கேட்கணும்?
மன்னர் கேட்கறத நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
மன்னன் நான் தானே கேட்டுக்கிறேன்.
மன்னா
யாரு மன்னன்? நான் தான் கேட்டுக்கிறேன்.
சாவச்சிருவன் ஓர வாடா.
என்னடா மன்னன்?
வந்தாலும் ஓத்த ஓரவாடா மன்னா மன்னாதி மன்னா.
டேய். அதே இவர்தான் மன்னரா? நீதான் மன்னரா?
ஏய்
ஏய் உட்காரலாமா? உட்கார.
ஆடு என்னடா யானை கால் அஞ்சு தானே உக்காந்தான், கால் அஞ்சு தானே உக்காந்தான்.
இடம் உள்ள வாஜார் பதிவு காலியாக போய் மூஞ்ச பாரு, நல்லா சிறப்பா
இவன் மூஞ்சாலும்
செத்துடுறான் பாடி. நீ அவனை கேட்கல.
ஏய்
நீ ஒரு சிரிப்பு மன்னர்.
தொலைச்சிருவா தொலைச்சு. நான் சிரிப்பு பண்ணு.
நல்லா ஈ ஓட்டுறான்பா.
ஏய் அப்படி இந்த சத்தியபுரி நாட்டை சத்தியசீல மன்னன், சத்தியசீல மன்னனை வெகுத்து சீரோடு சிறப்போடு அரசாட்சி செய்து வருகின்றேன்.
பானம் விடுற சொல்லட்டுமா? வாழ்க. டேய், குறையத்தை பார்த்தாலும் நமது சத்தியபுரி நாட்டில் குறை என்பதே காண முடியாது.
குறை இருக்கின்றதா? நாட்டிலே காண முடியாது. சத்தியாவதி என்ற பெண்ணை மனமுடித்து இல்லற வாழ்க்கை ஈடுபட்டு என்ன நான் என்ன பேசுகிறேன், என்ன சொல்கிறேங்க, என்ன சொல்லுகிறேன்,
மனம் முடித்து
நீ பேச நான் என்ன பேச
என்ன சொன்னாவா, என்ன சொன்னாவா?
என்னடா
இல்ல, அரசாங்கத்துக்கு நம்ம முன்னாடி வரவோம் நம்ம ரெண்டு பேரும்.
ஆமா,
ஐயா இது கேட்கவே இல்லையே.
கேட்கவே இல்லையே.
கேட்கல அப்படியே உருத்தண்டா. அவனை ஏன்டா ஞாபகம் பத்துற?
அவன் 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 சத்தியாவதி என்ற பெண்ணை மனமுடித்து,
சத்தியாவதி மனம் முடித்து ஈடுபட்டு மூன்று குழந்தைகள்.
என்ற பெண்ணை மனமுடித்து இல்லற வாழ்க்கையை ஈடுபட்டு மூன்று செல்வங்கள் பிறந்தது. ஆமாண்டா, இரண்டு ஆண் செல்வம் போதுண்டா.
அதுக்கப்புறம் எதை ஏற்பாடு பண்ணலாம் உன்னோட
இரண்டு ஆண் செல்வம், ஒரு பெண் செல்வம்.
அடடா, மூத்தரம் மாறன்,
மூத்தவனோ மாறன்,
ஏய் மூத்தவன் இல்லடா, மூத்த மகன்.
மூத்த மகன் பெயரோ மாறன்,
மூத்த மகன் மாறன்,
மாறன். இளையவன் பெயரோ புத்தி.
ஒத்து முத்து.
எங்க புத்தியா? புத்தி. ஒரே மகள், ஒப்பற்ற மகள் முத்தழகி.
யாச்சும் சொல்லு.
எதுக்கு?
வசனம் வராத அடிப்பா.
யார் யார்? முத்தழகி.
ஒத்தழகி
மூவரையும் செல்வங்களாக பெற்று இந்த சத்தியபுரியிலே சீரோடும் சிறப்போடும் வளர்ந்து விட்டார்கள்.
முத்தழகி. ஆமாங்க, பெற்று உண்மைதாங்க.
மூத்தவரோ வயற்கு பட்டப்படிப்பை முடிந்துவிட்டு தம்முடைய நாட்டிலே வந்திருக்கின்றார்.
கேட்கல கேட்கல காதல.
என்ன
பிரசன்ட் சார்.
மூத்த மகனோ அனைத்து பள்ளி பாடங்களை படித்து முடித்து நாட்டிலே இருக்கின்றார். இளையவனோ அயல்நாடு சென்றிருக்கின்றார். பட்டப்படிப்பை
பட்ட படிப்புகளை முடிப்பதற்காக இளவரசி முத்தழகியோ பாரதம் விரைவாக அமைச்சரை அழைக்க வேண்டும்.
முடிப்பதற்காக மகனோ பாடசாலை படிக்கின்றார். இருந்தாலும் அமைச்சர் பார்க்க வேண்டும்.
அமைச்சர் வருகிறார்.